எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தமிழுக்கு முதல் வணக்கம்.
தமிழுக்கு முதல் வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கு முதல் வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கு முதல் வணக்கம்.
அமர்ந்திருக்கும் மாணவிகளுக்கு வணக்கம்.
அமர்ந்திருக்கும் மாணவிகளுக்கு வணக்கம்.
சொல்ல போற கருத்துக்கும் வணக்கம்.
சொல்ல போற கருத்துக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி தங்கச்சிங்களா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் அண்ணே.
நல்லா இருக்கீங்களா மாணவிகளே?
நல்லா இருக்கோம் ஐயா.
சரி தங்கச்சிங்களா,
ஆமே.
இன்னைக்கு நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்?
தெரியல அண்ணே.
இன்னைக்கு என்ன நாள்?
தெரியல அண்ணே.
நாம இன்னைக்கு என்ன கருத்து சொல்ல போறோம்?
தெரியல அண்ணே.
என்னப்பா அது எல்லாத்துக்கும் தெரியல தெரியலன்றீங்க. எல்லாம் காலைல சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் அண்ணே.
அதுக்கு மட்டும் பதில் தெம்பா வரும், சாப்பிட்டேன்னு. சரி, இப்போ நம்ம மாணவிகளுக்கு யசோதர காவியம் அப்படின்ற பாடத்திலிருந்து ஒரு நல்ல கருத்துக்களை வில்லுப்பாட்டு வழியா சொல்ல போறோம். சொல்லலாமா? சொல்லலாமா?
சொல்லலாமே சொல்லலாமே.
நல்லபடியா சொல்லலாமா? சொல்லலாமா?
சொல்லலாமே சொல்லலாமே.
எதை பத்தி சொல்ல போறோம்?
தெரியல அண்ணே.
யசோதர காவியம் பத்தி சொல்ல போறோம். எதை பத்தி சொல்ல போறோம்?
யசோதர காவியம்.
யசோதர காவியம் அப்படின்ற ஒரு பாடம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி இன்னைக்கு பாட்டா நாம மாணவிகளுக்கு சொல்லலாம். பாடி காட்டலாமா?
பாடலாமே.
என்னங்க கேக்குறீங்களா?
ஆமாண்ணே.
கேட்பீங்களா?
ஆமே.
சரி, இதுல ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக.
ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக.
ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக.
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 அடுத்து என்ன வரி சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியல.
என்னம்மா இது எல்லாமே நான் சொல்றதா இருக்குது, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே.
காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே.
காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே.
சரி, இப்போ ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குகன்னு நம்ம சொன்னோமா இல்லையா?
ஆமனே.
அதாவது நாம உருவாக்கணும்னு நினைச்சா நிறைய உருவாக்கலாம் இந்த உலகத்துல. ஆனால் எல்லாவற்றையும் விட அறத்தை ஆக்க வேண்டும், நன்மைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு யசோதர காவியத்துல புலவர் பாடியிருக்காங்க. எதை நாம் உருவாக்க வேண்டும்?
அறத்தை ஆக்க வேண்டும்.
சொல்லுங்க அவங்கள பார்த்து.
அறத்தை ஆக்க வேண்டும்.
ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக.
ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக.
அடுத்து போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. வெகுளி என்ன தெரியுமாடா தங்கச்சிங்களா?
தெரியலனே.
என்னங்கடா டே, எல்லாத்துக்கும் தெரியல தெரியலன்றீங்க. விக்ரம் படத்துல யார் நடிச்சிருக்கிறது?
கமல்.
இன்னொரு விக்ரம் படத்துல
தெரியலனே.
அமரன் படத்துல யார் நடிச்சிருக்கிறது?
சிவகார்த்திகேயன்.
யார் ஜோடி?
சாய் பல்லவி.
இது மட்டும் தெரியும், நல்லா தெரியும். படம் கேட்டா எல்லாம் சொல்லுங்க. தளபதி யாரு?
விஜய்.
தலை யாரு?
அஜித்.
உங்க ஐயா யாரு?
ஜெயக்குமாரையா.
சத்தமா சொல்லுங்கடா.
ஜெயக்குமாரையா.
அப்பதான் தெரியும் நம்ம ஜனங்களுக்கு. என்ன ஜனங்களா, சரிதானே? சரி, இப்போ பாட்டுக்கு வந்துடுறேன். போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
நாம நம்ம கிட்ட எதையா போக்கணும்னு சொன்னா கோபத்தை போக்கணும். கோபமே படக்கூடாது. என்ன படக்கூடாது?
கோபமே படக்கூடாது.
இந்த ஜனங்க இருக்காங்க பாருங்க, நம்மள டென்ஷன் ஆகித்துருவாங்க. டென்ஷன் கோவப்படுத்தி குளிர் காய்வாங்க. ஆனா எந்த நேரத்திலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது?
கோபப்படக்கூடாது.
புரியுதுங்களா ஜனங்களே?
புரியுதுங்க.
உங்களுடைய சொந்தக்காரங்களோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ எப்போ உங்களை கோபப்படுத்தணும் நீங்க என்ன பண்ணக்கூடாது?
கோபமே படக்கூடாது.
உங்ககிட்ட இருந்து நீங்க எதை போக்கணும்?
கோபத்தை.
கோபத்தை போக்கணும்.
போக்கணும்.
சரி, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக.
வெகுளி என்னது?
கோபம்.
சத்தமா சொல்லுங்க ஜனத்துக்கு.
கோபம்.
கேக்குதுங்களா?
கேக்குது.
அப்ப போக்கணும்னு சொன்னா நம்ம கிட்ட இருந்து கோபத்தை போக்கணும். போக்கிடுவீங்களா?
ஆமனையா.
சரி, அடுத்து என்ன வரிகள் பார்த்தோம் நம்ம?
தெரியல கண்ணையா.
பாருமா, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக.
நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக.
ஞானம்னா அறிவு. ஞானம்னா அறிவு.
அறிவு.
நாம எதையாவது பார்க்க வேண்டும், நோக்க வேண்டும் சொன்னா ஞானத்தை நோக்க வேண்டும். நிறைய நூல்கள் படிச்சு நம்முடைய ஞானத்தை வளர்த்துக்கணும்.
நோக்க வேண்டும்.
அறிவை
வளர்க்கணும்.
வளர்த்துக்கணும்.
வளர்க்கணும்னா நம்ம எங்க போனோம்?
நூலகத்துக்கு.
பள்ளிக்கு.
பள்ளிக்கு போனோம். எங்க போனோம்?
பள்ளிக்கு.
ஜோரா சொல்லுங்கடா தங்கச்சிங்களா.
பள்ளிக்கு.
பள்ளிக்கு போயிட்டு அங்க நமக்கு ஓய்வு நேரத்துல நூலகத்துக்கு போகணும். எங்க போனோம்?
நூலகத்துக்கு.
நூலகத்துக்கு போனா நம்முடைய ஞானம் அறிவு வளருமா?
வளரும் அணே.
சொல்லுங்க.
வளரும் அணே.
எங்க போனோம் அறிவு வளர்க்கறதுக்கு?
நூலகம்.
நூலகத்துக்கு போனோம். சரி, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே.
காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே.
நாம காக்க வேண்டும் என்று சொன்னால் விரதத்தை காக்க வேண்டும், நோன்பை மேற்கொள்ள வேண்டும், மனதை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக கோபத்தை விட்டுணும். எதை காக்க வேண்டும்?
அறத்தை.
எதை உருவாக்க வேண்டும்?
அறத்தை.
அறத்தை உருவாக்க வேண்டும், கோபத்தை நீக்க வேண்டும். வேற விரதத்தை என்ன பண்ணணும்? காக்க வேண்டும்.
காக்க வேண்டும்.
எதை நோக்க வேண்டும்?
ஞானம்.
ஞானம்.
ஞானத்தை நோக்க வேண்டும்.
நோக்க வேண்டும்.
இப்ப பாடலாமா?
ஆமாமே.
சரி, இப்ப நான் பாடின பாட்டு எங்கிருந்து போனேன் இப்ப சொல்லுவீங்களா? கரெக்டா சொல்லுவீங்களா?
காவியம்.
யசோதர காவியம்பா. நல்லா படிக்கணும். நீங்களாம் நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்து அப்பா அம்மாவை காப்பாற்றணும். காப்பாத்துவீங்களா?
காப்பாற்றுவோம்.
சொல்லுங்கம்மா, நீங்களாம் காப்பாத்துவீங்களா?
காப்பாற்றுவோம்.
நல்லா படிக்கணும், பிழை இல்லாம எழுதணும், பிழை இல்லாம வாழ கத்துக்கணும். எப்படி வாழணும்?
பிழை இல்லாம வாழ.
பிழை இல்லாமல் வாழணும். சரி, இன்னைக்கு இந்த வில்லுப்பாட்டு மூலியமாக உங்களுக்கு நல்ல கருத்தை நாங்க சொல்லியிருக்கோமா? சொல்லலையா?
சொல்லி.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
சத்தம் வரலையே, இன்னும் வேணும் சத்தம்.
நல்லா இருந்தது.
நிகழ்ச்சி முடிச்சிடலாமா? சொல்லுங்க.
முடிக்க வேண்டாம்.
முடிக்க வேண்டாம்னு சொன்னா எனக்கு பணம் வேண்டுமே. கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? சம்பாரிச்சு கொடுப்பீங்களா? சம்பாரிச்சு கொடுக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்?
படிச்சு
எப்படி படிக்கணும்?
நல்லா படிக்கணும்.
நல்லா படிச்சு முன்னேற வேண்டுமே,
நல்லா படிச்சு முன்னேற வேண்டுமே.
நல்லா படிச்சு முன்னேற வேண்டுமே,
நல்லா படிச்சு முன்னேற வேண்டுமே.
தாய் தந்தைய காப்பாற்ற வேண்டுமே,
தாய் தந்தையை காப்பாற்ற வேண்டுமே.
நாட்டுக்கு உழைக்க வேண்டுமே,
நாட்டுக்கு வேண்டுமே.
உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும்.
உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும்.
அதுக்கு நல்லா படிக்கணும், படிக்கணும், படிக்கணும்.
அதுக்கு நல்லா படிக்கணும், படிக்கணும், படிக்கணும்.
சரி, இப்போ இது வரைக்கும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.
இது வரைக்கும் அமைதி காத்ததற்கு நன்றி.
நன்றி.
தமிழுக்கு நன்றி.
தமிழுக்கு நன்றி.
தமிழ்நாட்டுக்கு நன்றி.
தமிழ்நாட்டுக்கு நன்றி.
தாய் தந்தைக்கு நன்றி.
தாய் தந்தைக்கு நன்றி.
ஆசிரியருக்கு நன்றி.
ஆசிரியருக்கு நன்றி.
நண்பர்களுக்கு நன்றி.
நண்பர்களுக்கு நன்றி.
உதவி செய்தவர்களுக்கு நன்றி.
உதவி செய்தவருக்கு நன்றி.
எல்லோருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
எல்லோருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
நல்லதையே சிந்திப்போம்.
நல்லதையே சிந்திப்போம்.
நல்லதையே சிந்திப்போம்.
நல்லதையே சிந்திப்போம்.
நல்லவரை சந்திப்போம்.
நல்லவரை சந்திப்போம்.
நல்லவரை சந்திப்போம்.
நல்லவரை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.